செப்டம்பர் மாதம் 15ஆம் நாள் உம்வாக்கு. இன்று வியாகுல மாதா திருவிழா அல்லது புனித மரியாவின் துயரங்கள் என்று திரு அவை இந்நாளை நினைவு கூறுகிறது. மரியாவின் 7 துயரங்களாக சிமியோனின் இறைவாக்கு திருக்குடும்பத்திற்கு அருளப்பட்டது. திருக்குடும்பம் எகிப்திற்கு தப்பியோடியது. இயேசு எருசலேம் ஆலயத்திற்கு விழாவில் சென்று கலந்து கொண்டு திரும்பின போது காணாமல் போய் 3 நாட்களுக்கு பிறகு எருசலேம் ஆலயத்தில் அவரை கண்டடைந்தது. சிலுவை பாதையில் இயேசுவை கண்டது. இயேசுவின் மரணம், மரித்த இயேசுவின் உடலை மடியிலே சுமந்தது, இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்தது. இப்படி அனைத்து குடும்பங்களுக்கும் இதுபோன்ற லட்சிய பாதையில் நடக்கிறவர்களுக்கும் துன்பங்கள் அதிகமாக இருந்த வேளையில் இப்படி குறிப்பிட்டு சொல்லுகிற அளவிற்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தின துயரங்களை மட்டும் நாம் இங்கு கோடிட்டு காட்டியிருக்கிறோம். மரியாவோ இந்த வாழ்வில் எதிர்கொண்ட துன்பங்களை 3 அவரது வாழ்வின் கண்ணோட்டத்தில் வெற்றி கொள்ளுகிறாள். முதலாவது, துன்பம் சாபம் அல்ல, மாறாக துன்பம் ஆசீரை கொண்டு வருகிறது என்று அதை மாற்றி யோசித்த தன்மை. அடுத்து போர்க்குணத்தோடு துன்பங்களை எதிர்கொள்ளுகிற வீரியம். மூன்றாவது துன்பியல் ஆன்மீகம் என்று அந்த துன்பங்களை இறைவன் தனக்கு தன்னுடைய வாழ்வில இன்னும் பல்வேறு புண்ணியங்களை தேடிக்கொள்ள வாய்ப்பாக கொடுக்கிறார் என்று அதனையே அவர் தன்னுடைய எதிர்காலத்திற்கான புண்ணிய சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுகிற வாழ்வின் பெரிய எடுத்துக்காட்டு. இவற்றின் மூலமாக இந்த நாளில நாம் மரியாவை பின்பற்ற அழைக்கப்பெறுகிறோம்.